Hello guys, welcome back to S M maker. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு வந்து கூகுள் ஐடி பாஸ்வேர்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் கூகுள் ஐடி பாஸ்வேர்டு மறந்துருப்பீங்க. அந்த கூகுள் ஐடி பாஸ்வேர்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் கூகுள் ஐடி பாஸ்வேர்டை எப்படி மாற்றுறது, மறந்து மறந்துருப்பீங்கள்ல, அதனால் எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த கூகுள் ஐடி பாஸ்வேர்டு வந்து பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு மெத்தட் இருக்குது. அது ரெண்டு மெத்தடையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கமெண்டில் வந்து கூகுள் ஐடி அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க. அப்புறம் நம்ம எஸ்எம் மேக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க எப்படி ஐடி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ உங்கள் செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கிங்க. செட்டிங்ஸ்குள்ளே போய் இப்போ பாருங்கள், அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே கூகுள்னு இருக்கும், தெரியுதா? உங்கள் செட்டிங்ஸில் இங்கே உங்கள் செட்டிங்ஸில் இந்த இடத்துல இந்த இடத்துல கூகுள்னு இருக்கா? கூகுள்னு இருக்கா? ஆ, இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போகுதா? இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதில் வந்து இங்கே ஆட்ஸு அப்புறம் ஆட்டோ ஃபைல்னு இருக்குது. அந்த ஆட்டோ ஃபைலை கொடுங்க. கொடுத்தோன்னே இங்கே மூணு ஆப்ஷன் காட்டும். Auto fill with Google, phone number sharing, S M S verification codes அப்படின்னு வருமா? இதில் வந்து ஆட்டோ ஃபில் வித் கூகுள் அதை தொடுங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இந்த மாதிரி பேஜில் இங்கே பாஸ்வேர்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதான் இந்த இடத்துல உங்களுக்கு, அதாவது இந்த இடத்துல பாஸ்வேர்டுன்னு இருக்கா, இப்போ அதை தொடுங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வரும். உங்களுக்கு வந்து ஆட்டோ ஃபைல் இருக்கிற எல்லா ஆப்ஸும் வரும். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஆப்ஸுன்னா கூகுள் டாட் காம் அதை தொடுங்க. இங்கே வந்து முன்னாடி பாஸ்வேர்டு கேட்கும், அதாவது உங்கள் ஃபோன் பாஸ்வேர்டு கேட்கும், அதை போட்டுக்குங்க. போட்டோடனே அவ்வளோதான், உங்கள் கூகுள் ஐடி பாஸ்வேர்டு கிடச்சிருச்சு. இப்போ இதுக்கு கிளிக் பண்ணி இந்த ஐஸ் மா கண் மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்கள் இப்போ நீங்கள் வச்சுருக்க கூகுள் ஐடி பாஸ்வேர்டு காமிக்கும். இப்போ இது இது உங்களுக்கு வரல அப்படின்னா இன்னொரு பட்சம் இருக்குது. வாங்க, இது உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கழிச்சு காமிக்கிறேன். அடுத்து இது இன்னொரு மெத்தட் என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஜிமெயிலுக்குள்ளே போய்க்குங்க. ஜிமெயில் போய் இங்கே வந்து உங்கள் ஐடி இருக்கா, Email ID, அந்த Email ID மூலையில் அந்த இந்த இடத்துல இருக்கும்ல, அதை தொடுங்க. தொட்டோன்னே இந்த மாதிரி காமிக்கும். இதில் மேனேஜ் your Google account அதை தொட்டிங்கன்னா இப்படி இந்த மாதிரி தள்ளுங்க. இங்கே செக்யூரிட்டின்னு இருக்கும், இந்த செக்யூரிட்டி தொடுங்க. அப்படியே மேலே வாங்க. மேலே வந்தீங்கன்னா இங்கே இங்கே இந்த இடத்துல இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து கூகுள் டாட் காம் இருக்கா, இதை தொடுங்க. உங்கள் முன்னாடி பாஸ்வேர்டு கேட்கும், இந்த பாஸ்வேர்டை போட்டுக்குங்க.
போட்டிங்களா? இப்போ உங்களுக்கு இங்கேயும் உங்கள் கூகுள் ஐடி பாஸ்வேர்டு காமிக்கும். ஓகேவா? பார்த்தீங்களா, கூகுள் ஐடி பாஸ்வேர்டு காமிக்குது. இப்போது கூகுள் ஐடி பாஸ்வேர்டு எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ அப்படியே மறுபடியும் மறுபடியும் இமெயிலுக்குள்ளே போங்க. மறுபடியும் இமெயிலுக்குள்ளே போய் மேனேஜ் your account தொடுங்க. தொட்டு இதே தான் செக்யூரிட்டிக்குள்ளே போங்க. போய் மேலே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கா? இதில் ரெக்கவரி இமெயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு பாஸ்வேர்டுன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இப்போ பாருங்கள், வரும் இந்த மாதிரி பேஜ் வருதா? இதை வந்து நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு இருக்கா, உங்கள் ஃபோன் நம்பர் உங்கள் பழைய பாஸ்வேர்டு தெரியாதுன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் வருது. அதாவது உங்களோட முன்னாடி ஃபோனோட கீ போட சொல்லும், அதெல்லாம் கண்டினியூ கொடுத்து போடுங்க. ஃபோனோட கீ போடணும். ஃபோனோட கீயை போட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்துடும். இங்கே நியூ பாஸ்வேர்டு, அப்புறம் confirm your confirm new password அப்படின்னு வரும். இங்கே வந்து நீங்கள் ஏதோ ஒரு பாஸ்வேர்டு போட்டுக்கலாம். எஸ்எம் உங்கள் உங்கள் சேனல் நேம் பாஸ்வேர்டு ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு இங்கே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, அதே பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இப்படி கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போது change பாஸ்வேர்டு இருக்குதா, அதை கொடுங்க. ஓ சாரி, இதோ மறந்துட்டேன். இப்போது change பாஸ்வேர்டு கொடுங்க. இங்கே change பாஸ்வேர்டுன்னு கேட்குதா, change பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ your password is change, get start, அவ்வளோதான். கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு உங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்க, உங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆயிரும், அவ்வளோதான். இது மாதிரி தான் கூகுள் ஐடி பாஸ்வேர்டு க கண்டுபிடிக்க முடியும். இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் கூகுள் ஐடி பாஸ்வேர்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம எஸ்எம் மேக்கர் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. அப்புறம் கமெண்டில் கூகுள் ஐடின்னு கமெண்ட் பண்ணி அனுப்புங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் வீடியோ பண்ணுறேன். ஓகே ஓகே பாய், மீண்டும் சந்திக்கலாம்.